அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம்ம கூடியிருக்கிற எனக்கு அனைத்து மக்களுக்கும் ஒரு என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து மக்கள் சக்தி சார்பாக இங்கே கூடியிருக்கும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசாக எங்களால் முடிஞ்ச உதவியை +2 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செஞ்சுருக்கோம். ரெண்டாவது வரும் காலத்தையும் இனி வரும் காலங்களையும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். மக்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவுபடுத்துகிறோம். படிப்பு கல்வி இல்லைன்றதுக்காக அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக கல்வியை மட்டும் மாணவர்களுக்கு வந்து அளிக்காமல் விட்டுறாதீங்க. எங்களால் முடிஞ்ச உதவி எங்களுக்காக உங்களுக்காக நாங்கள் எப்போ எந்த நேரத்தில் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் செய்யறதுக்கு கடமைப்பட்டுள்ளோம். அதே மாதிரி இந்த மக்கள் சக்தி இயக்கம் இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இயங்கிட்டு இருக்கு. இது நம்ம தலைமை சார் மூலமாக எல்லாருக்குமே கருத்த வெற்றியாக நினைக்கலாம். நம்ம கீரப்பாக்கம் கிராமத்துக்கு இதுதான் முதல் தடவைன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறத விட இது இன்னைக்கு வர வெற்றி இல்லை மட்டும் இல்லை, பல வெற்றிகளுக்கு அவர் கூட துணையாக இருப்பார். நாங்களும் எல்லாருமே கூட இருந்து எல்லாமே செயல்படுவோம். அதனால நம்ம எல்லாருமே ஒன்று இணைந்து இந்த இயக்கத்தை செயல்படுத்தி நம்ம ஊருக்கு அந்த பெருமை தேடுற மாதிரி பண்ற அளவுக்கு நம்ம எல்லாமே வெற்றி மகளிர் சங்கமா இந்த உருவாக்கி நம்ம சிறப்பிக்குமாறு நம்ம தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் செயல்படுங்க. உங்களை மிஞ்சின சக்தி வேற, பெண்களை மிஞ்சின சக்தி வேற எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட எல்லா பவருமே இருக்கு. இப்போ இருக்கிற கவர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு தான் சாதகம், புரியுதுங்களா? இனிமே வர கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, இருக்கிற கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு நல்ல இது கொடுத்துருக்காங்க. யாருமே யாரையும் மிரட்டுறதுக்கு இல்லை. உங்களோட சுயநலவோட நீங்கள் எல்லாமே செயல்படலாம். இவங்க தான் வரணும், சதீஷ் சார் வந்தால் தான் பண்ண முடியும், ராஜேந்திர சார் வந்தால் தான் பண்ண முடியும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கலை சார் வந்தால் தான் பண்ண முடியும். நீங்கள் இயக்குனாலே நாங்கள் கூட வந்து பேக் போனாக இருப்போம். உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு, புரியுதுங்களா? நல்லா பண்ணுங்க. அதே மாதிரி நல்ல குரூப் எடுத்து செயல்படுங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா? Best of luck. முதல்ல.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுசித்ரா. நான் murugamangalam குடியிருப்பில் பிளாக் 17ல் இருக்கேன். இன்னைக்கு 12th result announce ஆச்சு. 12th ரிசல்ட்டை நான் 600க்கு 519 எடுத்திருக்கேன். murugamangalam ஹவுசிங் போர்ட்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். அதை பாராட்டு விதமாக டாக்டர் கலைமகன் வெங்கடேசன் அவர்கள் பாராட்டு விதமாக கிஃப்ட் வவுச்சர் கொடுத்துருக்காங்க, கேஷ் வவுச்சர். நான் இதுக்கப்புறமும் நல்லா படித்து மேலே வருவேன், அதுக்கு எந்த ஹெல்ப்னாலும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மார்க் நான் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தால் என்னோட அக்கௌண்ட் சார், அப்புறம் என் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இங்கே இருக்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்னை சப்போர்ட் வாங்க எல்லாருக்கும் thanks.
நாங்கள் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்றோம். Thank you. நன்றி.
லட்டு கொடுங்க.
வணக்கம். நான் அபினேஷ் பேசுகிறேன். இங்கே Chengalpattu Murugamangalam housing board block first பிளாக்ல இருக்கேன். நான் வந்து 12th வந்து 485 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பாராட்டுற விதமாக இங்கே anaithu makkal sakthi iyakkam சார்பாக எனக்கு ஸ்காலர்ஷிப் தராங்க. இதை வந்து நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இங்கே என்னை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற அண்ணா, அக்கா எல்லாரும் என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மார்க் நான் எடுத்ததுக்கு காரணம் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தான் என்னை சப்போர்ட் பண்ணாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். என்னோட ஸ்கூல் வந்து புவனகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சிருக்கேன். இதுக்கு மேலேயும் நான் நல்லா படிப்பேன்னு ஒரு ஐடியா இருக்குது. So thank you.